தம்பி, ஏன் இன்னும் பிரேயருக்கு வராம இப்படி சோகமா உட்கார்ந்துட்டு இருக்கிற?
இல்லைக்கா, நான் இன்னைக்கு ப்ரேயருக்கு வரல. ஆண்டவனுடைய நிறையா பாவங்களையும் தப்பிதங்களையும் மன்னிச்சும் நான் மீண்டும் மீண்டும் பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். ஆண்டவர் என்னை மன்னிக்கவே மாட்டாங்க. முதல்ல நான் மனம் திரும்பணும், அப்போதான்க்கா தேவன் என்னை நேசிப்பாங்க.
அப்படி இல்ல தம்பி, உன்னை போலதான் நிறைய பேரு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏசப்பா காலத்துல இருந்த யூதர்களுடைய நம்பிக்கை என்னவா இருந்தது அப்படின்னா, மனம் திரும்புதல் என்பது ஒரு கிரியைனும், ஒரு பாவி முதலாவது மனம் திரும்ப வேண்டும், அதன் மூலமாகத்தான் அல்லது அதற்கு பின்பு தான் பரலோகத்தின் அனுகிரகத்தையும் தேவனுடைய அன்பையும் அந்த மனிதன் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு நம்பிட்டு இருந்தாங்க. அதைத்தான் அநேகருக்கும் போதிச்சுக்கிட்டும் இருந்தாங்க. இந்த தவறான விதையத்தான் சாத்தான் உன்னோட மனசுலயும் விதைச்சிருக்கான். இப்படி நம்பிக்கையிலிருந்து சோர்ந்து போன ஆத்துமாக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும்படிதான் தேவன் ஒரு அழகான உவமைய சொன்னாங்க. அதுதான் 100 ஆடுகளில் காணாமற் போன அந்த ஒரு ஆட்டின் உவமை. அந்த உவமையில காணாமற் போன அந்த ஆடே மேய்ப்பனை தேடி திரும்பி வரல. ஏன்னா திரும்பி வரத்துக்கு அதுக்கு வழி தெரியாது. மேய்ப்பன் தான் அந்த ஆட்டை தேடி போனாரு. பயங்கரமான இருளாலும் கடுமையான புயலாலும் ஆபத்து நிறைந்த பாதையாலும் மேய்ப்பனுடைய தேடுதலையும் அன்பையும் தடுக்கவே முடியல. தூரத்துல கேட்கும் வலுவிழந்த மெல்லிய சத்தத்தை பின்தொடர்ந்தவராக குன்றுகளின் உச்சி வரை செங்குத்தான பாறைகளின் விளிம்பிற்கும் சென்று அந்த ஆட்டை கண்டுபிடிச்சாரு. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஆட்டை பார்த்து, நீ எனக்கு இவ்வளவு தொல்லைய கொடுத்துட்டியேன்னு அதை திட்டாம, சாட்டைய வச்சு விரட்டாம, ஏன் அதை நடக்க வச்சுட்டு வரதுக்கும் முயற்சி பண்ணாம, காயப்பட்டு புண்பட்டு நடுங்கி கொண்டிருந்த அந்த ஆட்டை தன்னுடைய 2 கரங்களையும் ஏந்தி தன் இருதயத்தின் வெப்பம் அதற்கு ஜீவனை கொடுக்கும்படி தனது மார்போடு அணைத்து கொண்டும் தோள்களில் சுமந்து கொண்டும் சந்தோஷத்தோடு திரும்பி வந்தாரு. அந்த ஆட்டை போலதான் தேவனை விட்டு வழி தவறிய மனிதனும் இருக்கிறான். தேவன் நம்ம சந்திச்சு மீட்கல அப்படின்னா நாமும் தேவனிடத்தில் ஒரு நாளும் சேர முடியாது.
அப்படின்னா நான் இப்போ என்ன செய்யணும்க்கா?
நம்முடைய மனங்களையும் குணங்களையும் நம்மளால மாற்றிக்கொள்ளவே முடியாது. நான் செய்கிற பாவம் தேவன் கிட்ட இருந்து வெகு தூரம் என்னை கொண்டு போயிருச்சுன்ற அந்த உந்துதலும் போராட்டமும் நம்ம கிட்ட இருக்கும்போது அந்த மெல்லிய சத்தத்தை பின்தொடரும் தேவன் நம்மை நிச்சயம் மீட்பார். உங்களுடைய பாவபாரத்தால நீங்களும் நொறுங்குண்டு நறுங்குண்ட இருதயத்தோடு தயங்கி தேவனுடைய காரியங்களில் ஈடுபட தயக்கம் காண்பித்துக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களை மீட்டு மார்போடு அணைத்து பரலோகம் சேர்க்க தேவன் உங்களை தேடிக்கொண்டே இருக்கிறார்.